வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi உயிரே கடவுள் என்ற புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதோட நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான செய்திகளை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அன்றைக்கி வந்து ஒரு இடத்துல திருவண்ணாமலை அடிவாரத்தில் வந்து போனேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அப்போ வந்து இன்றைக்கி வந்து அந்த அருணகிரிநாதர் ஞானம் பெற்ற நிலை, அதாவது இன்றைக்கி வந்து ஒரு 7:30க்கு தான் விழித்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வேறு ஒரு இடத்திற்கு என்னை குருதேவர் அழைச்சிட்டு போனார். அங்கே போனோடனே அருணகிரிநாதனுடைய வாழ்க்கை நிலையை பற்றி என்கிட்ட சொல்ல ஆரம்பித்தார். அதாவது அருணகிரி அப்படிங்கிறவர் தன்னுடைய செல்வ செருக்குனால பெண் மோகம் கொண்டு காமவெறியினால் பல பெண்களுடைய பல பெண்களை வந்து தன்னுடைய படுக்கை அறைக்கு அழைச்சிட்டு போனார் அப்படின்னும், ஊதாரித்தனமாக செல்வத்தை செலவழித்து செல்வமெல்லாம் அழிந்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண் வியாதியாகி முற்றி பெருவியாதியாக மாறி மேனியுடைய அழகெல்லாம் அவருக்கு விகாரமாக போயிடுச்சு. அப்போ மேனியெல்லாம் அரித்ததாலும் காமம் வந்து தனியாது, அந்த காமத்தோட உந்ததுனால தன்னுடைய ஆசை நாய்களையெல்லாம் அவர் அணுக போனார் அப்படின்னும், அவங்களோ அருணகிரியினுடைய விகார தோற்றத்தை பார்த்துட்டு காரி உமிழ்ந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு சொன்னார். உற்றார் உறவினர் எல்லாருமே வெறுக்க ஊர் மக்கள்லாம் சிரித்ததுனாலையும் செல்வத்தை எல்லாம் இழந்து இருந்ததுனாலையும் அந்த மேனியில் வந்து அந்த அரிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுனாலையும் தன்னுடைய காமத்தின் உந்ததினால் மோகம் தணியாது தன்னுடைய சகோதரியிடமே அந்த காமத்தின் இச்சைகளை வந்து சொல்லி ஆசை நாய்களை அடைய பொருள் கேட்கிறார் அருணகிரி. அப்போ தன்னுடைய சகோதரன் பால் இருக்கக்கூடிய பாசத்தினால அவனையும் அறியாது என்னிட்டு அவன் இந்த இச்சை சொல்லி பொருள் கேட்கிறானே அப்படிங்கிற வேதனையோட, உனக்கு இச்சை தானே தீர வேண்டும், இதோ இந்த உடலின் தன்னோட உடலை காண்பித்து இந்த இச்சைகளை தீர்த்து கொள் அப்படின்னு சொல்லி அவர் மயங்கி கீழே விழுந்து அந்த இறந்துடுறார். அப்போ சகோதரருடைய இந்த நிலையை பார்த்து அருணகிரி என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய உடலின் வாழ்க்கையை வெறுத்து உடலை மாய்த்து கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணத்தோட கோபுரத்தின் மீதேறி கீழே விழுந்திரும் தருவாயில் அந்த அடுத்த பிறவியாவது இந்த உடலை விட்டு பிரியும் இந்த உயிராத்மா உயர்ந்த குணங்கள் கொண்ட உடலை பெறட்டும் அப்படின்ற உணர்வுகளை உந்தி விண்ணை நோக்கி ஏங்கி கொண்டிருக்கிற நிலையில தான் தெய்வீக குணங்கள் உணர்வு கொண்ட ஒரு மெய்ஞானிகளோட உயிராத்மா வந்து அருணகிரியினுடைய ஏக்கத்தின் சுவாசத்தால் ஈர்க்கப்பட்டு இரத்தத்தை கலந்துடுது. அப்போ அருணகிரியினுடைய உணர்வுகள் மெய்ஞானத்தின் உணர்வுகளாக மாறி அதனால் கோபுரத்திலிருந்து கீழே விடாமல் மெய்ஞான உணர்வாக புலமைகள் பாடும் ஆற்றல்கள் பெற்றார் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அதை விளக்கி வச்சார்.
அருணகிரியினுடைய ரத்தத்தில் குடிகொண்டிருக்கிற மெய்ஞானியின் உயிராத்மா தன்னுடைய மெய்ஞானத்தின் ஆற்றல் மிக்க உணர்வலைகளை ஈர்ப்பதை அருணகிரி சுவாசிக்கிறதுனாலையும் அருணகிரியினுடைய உயிரால் உராயும் பொழுது தெய்வீக உணர்வுகளின் குணங்களை பாட செய்கின்றது அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்து அந்த சுவாசித்த மெய்ஞானத்தின் ஆற்றல் மிக்க அந்த உணர்வலைகள் இரத்தத்தில் கலந்து இரத்தம் தசைகள் எல்லாம் கலந்து உடல் உறுப்புகள் எல்லாம் கலக்கிறதுனாலையும் தசைகளிலும் உடல் உறுப்புகளிலும் அந்த அணுத்திசுக்களாக அது உருப்பெறுது. அந்த உருப்பெற்ற அணுத்திசுக்கள் நுண்ணணுக்களாக விளைந்து அருணகிரியினுடைய உயிராத்மாவின் ஈர்ப்பிற்குள் சென்று உயிரின் அணைப்பில் உயிராத்மா இயங்குகின்றது. அப்போ அருணகிரியினுடைய இரத்தத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய மெய்ஞானியின் ஆற்றல் மிக்க உயிராத்மா மேலும் தன் ஆற்றலை பெருக்கிக் கொள்ளுது அப்படின்னு சொல்லி எனக்கு உணர செய்தார். அருணகிரியினுடைய உடலில் மெய்ஞானியின் உணர்வலைகள் பதிந்து வளம் பெற்றதுனால அருணகிரியை அவர் தன் ஆற்றலை பெருக்கிக் கொண்டு தான் கண்டறிந்த உண்மை நிலைகளை பாடலாகவும் உபதேசமாகவும் மக்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தார். இது மாதிரி ஊர் ஊராக அவர் சென்று ஆலயங்கள் எல்லாம் தான் கண்டறிந்த அந்த தெய்வ குணங்களுடைய உணர்வுகளை பாடியும் உபதேசித்தும் வந்த நிலையில தான் அதை கேட்டறிந்த மக்கள் அருணகிரியின்பால் பக்தியும் அன்பும் பாசமும் பெருக பெருக ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னார். இதை கண்டு பொறாமை கொண்ட மந்திரவாதிகள், அதாவது ஆவிகளை கைவல்யம் படுத்தி கொண்டு வேள்விகள் செய்து தெய்வத்தின் பெயரால் பல அற்புதங்களை செய்து காட்டி மக்களையும் அரசனையும் ஏமாற்றி புகழ் தேடி வந்த மந்திரவாதிகளுக்கு புகழ் மங்கி வருவதைக் கண்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிக்கு பல இன்னல்களை அந்த மந்திரவாதிகள் செஞ்சாங்க. ஆனால் மந்திரவாதிகளுடைய செய்களை எல்லாம் அவர் பொருட்படுத்தவே இல்லை. ஏன்னா அவருடைய பேருண்மையின் உணர்வலைகளின் ஆற்றல்களை பல வருடங்கள் தனக்குள்ளே வளர்த்து கொண்ட அந்த உயிராத்மாவை ஒளியாக வளர்த்து கொண்டு உடலை விட்டு பிரிந்து ஒளியாக வெளியேறினார் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த நிலைகள் அனைத்தையும் குருதேவர் காட்சியாக காண்பித்து எனக்கு உணர்த்தினார். இவ்வாறு அருணகிரியுடைய வாழ்க்கையில் தன் இரத்தத்தில் குடிகொண்டுள்ள மெய்ஞானியின் உயிராத்மாவினுடைய வளர்ச்சியில் அருணகிரியினுடைய உயிராத்மா மெய்ஞானத்தை பெறக்கூடிய உயிராத்மாவாக வளர்ந்த விதத்தை எனக்கு சொல்லி அப்போ புரிய செய்தார். அப்போ அவருடைய இரத்தத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய மெய்ஞானியின் உயிராத்மா அருணகிரியின் உடலை இயக்கி சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய காந்த ஆற்றலையும் கோள்கள், நட்சத்திரங்கள், சப்தரிஷி மண்டலங்கள் வெளிப்படுத்தக்கூடிய பேராற்றல்களையும் பெற்று தான் பெற்ற ஆற்றல்கள் மிக்க உணர்வலைகளால் உருவப்பெற்ற உண்மை நிலைகளை பாடலாக பாடிய பாடல்களை ஒளி அலைகளாக படர செய்தும் அருணகிரியின் உடலில் இருந்தவாறே பேராற்றல் மிக்க உயிராத்மாவாக வளர்ந்து கொண்டு அருணகிரியினோட உடலை விட்டு அந்த மெய்ஞானியினுடைய உயிராத்மா ஒளியாக வெளிவந்து சப்தரிஷி மண்டலங்களின் சுழற்சி வட்டத்தை போய் சேருது அப்படிங்கிறத எனக்கு காண்பிச்சு அந்த காட்சிகளை எனக்கு காண்பித்தார் அப்படின்னு. அதாவது அருளாடுவோர் நிலை அப்படின்னு சொல்லி, அதாவது சில நேரத்துக்கு பிறகு மீண்டும் உபதேசிக்க ஆரம்பித்தார். ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஊர்காவல் தெய்வம் அப்படின்ற வழிபாடு செஞ்சு வராங்க இல்லையா, அவங்க வந்து குறைகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் நோய்களையும் போக்க கோரிக்கைகள் வைத்து முறையிட்டு அங்கே வந்து உயிர் பலி கொடுக்கறதும், அந்த சமயம் பம்பை உரிமை மேளம் இதெல்லாம் முழங்க செய்து ஊளையிட்டு அதுமாரி கோலையிட்டும் அருள் ஆட செய்கின்றாங்க. இந்த மாதிரி வாத்தியங்களுடைய ஒலிகளை கேட்கிறவங்களுடைய உணர்வுகள் உந்தப்பட்டு அந்த சமயம் தங்களுடைய கஷ்டங்களை எண்ணி வேதனையான உணர்வுகளுடன் ஏங்கி இருக்கிறப்ப வேதனையான உணர்வுகள் உந்தப்பட்டு இதே போன்ற உணர்வுகளுடன் இறந்து காற்றில் மிதந்து கொண்டிருக்கும் உயிராத்மாவை ஈர்த்து சுவாசிக்க நேர்கின்றது. அது மாதிரி ஈர்க்கப்பட்ட அந்த உணர்வுகள் இரத்தத்தில் கலந்து தெய்வத்தின் பெயரை சொல்லி அருள் ஆடத் தொடங்கி விடுங்கிறாங்க. இவ்வாறு இந்த வேதனையான உணர்வுள்ள உயிராத்மா இரத்தத்தில் கலந்திருக்கிறதுனால கை கால் குடைச்சல், மேல்வலி போன்ற உபாதைகள் ஏற்படுவதும், பம்பை போன்ற மேல வாத்தியங்கள் ஒலிகளை கேட்டாலும் ஆலயங்களுக்கு போய் கற்பூர ஆராதனைகளை பார்க்கிறப்பையும் அந்த அருளாட வைத்து விடுகிறது அவங்கள அப்படின்னு சொன்னார். அந்த அருளாடுவோர் குடும்பங்களில் பார்த்திங்கன்னா பல இன்னல்கள் வர காரணமாக இருக்கிறது. இவங்களுடைய யார்கிட்ட பேசினாலும் கேட்பவர்களுக்கு இவர் மீது வெறுப்படையும் உணர்வுகளை தூண்டி விடுகின்றன. இத்தகையோர் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சலிப்பும் சஞ்சலமும் சோர்வும் வெறுப்பும் பயமும் கோபமும் போன்ற உணர்வுகளை உருப்பெற காரணமாக சுவாசிப்பதால் பலவித நோய்கள் அவங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னார். அதுமாரி மந்திரவாதிகளும் ஆவி உலகமும் இவர்கள் சுவாசித்த உணர்வலைகள் இரத்தத்தில் கலந்து தசைகளாக மாறும்பொழுது அணு திசுக்களாக உருப்பெற்று அவங்க வந்து நோய்களை உருப்பெற செய்து விடுகிறாங்க. நோய்களை உருப்பெற செய்த அணு திசுக்கள் வேதனைகளை உருப்பெற செய்குது. உணர்வுகளின் நுண்ணணுக்களாக வளர்ச்சி பெற்று இந்த உயிரின் ஈர்ப்பிற்கு போகுது. அப்போ உயிரினுடைய அணைப்பில் உயிராத்மாக அதை இயங்க தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இறந்தவங்களுடைய உயிராத்மா மனித உடலை பெற தகுதி இழந்து ஆவி உலகத்தில் சஞ்சரிக்க நேருது. இவங்க சுவாசத்தால் ஈர்க்கப்பட்டு இவங்க ரத்தத்தில் கலந்திருந்த உயிராத்மாவும் இவங்க இறந்த பின் மனித உடலை பெற தகுதி இழந்த ஆவியுர்கள் சஞ்சரிக்க நேருகிறது அப்படிங்கிறதையும் சொன்னார். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய உயிராத்மா ஆவி உலகத்தில் சஞ்சரிக்கிறப்ப மந்திரவாதிகள் இச்சினி போன்ற கருவுகளை உரு செய்து வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்து அந்த மந்திரங்களை எல்லாம் ஜபித்து மேற்கூறிய உயிராத்மா போன்றவற்றை தன்வசம் வைத்துக்கொண்டு பொருள் சம்பாதிக்கவும் இதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொன்னார். உயிராத்மாக்களை ஏவி பிறருக்கு துன்பங்களை விளைவிக்கிறதுனாலையும் பொருட்களை வரவழைக்கவும் இதை பயன்படுத்துகிறாங்க. இது போன்ற செய்வினையால் அவதியுறுவோருக்கும் இந்த உயிராத்மாவை ஏவி வேதனையை கட்டுப்படுத்தவும் செய்கிறாங்க. தற்கொலை செய்து கொண்ட ஆவி வேறு ஒரு உடலில் சேர்ந்து தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தாலும் இத்தகைய உயிராத்மாவை ஏவி கட்டுப்படுத்துகிறாங்க. இது மாதிரி செய்து வரக்கூடிய மந்திரவாதிகள் இறந்த பின் மறுஜென்மம் மனித பிறவி எடுப்பதை இழந்து ஆவி உலகின் சஞ்சரித்து கொண்டிருக்கும் நிலையில் மற்றவர்கள் உடலில் சேர நேர்ந்தால் அந்த உடலுக்கு தொல்லைகள் கொடுக்கக்கூடிய வேலையை இவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இது எல்லாத்தையும் காட்சியாக காண்பித்து உணர்த்திட்டு நீ ஆத்ம சுத்தி செய்து கொண்டு படுத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆத்ம சுத்தி செய்துட்டு நான் உறங்க ஆரம்பித்தேன்.
அங்கிருந்து விடிஞ்சதும் காலையில் 6 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பசிக்க ஆரம்பிச்சுட்டு புளியந்தழைகளை எல்லாம் பறித்துட்டு சாப்பிட்டுட்டு தியானத்தில் அமர்ந்தேன். சிறிது நேரத்தில் குருதேவர் எனக்கு காட்சி கொடுத்து உனக்கு தொல்லைகள் கொடுக்கிறேன் என்று எண்ணுகிறாயா என்று கேட்டு சிரித்துவிட்டு, திருத்தணியில் பார்த்து வந்த விவசாயி 1000 ரூபாய் உனக்கு கொடுக்க கொண்டு வருகிறான். அவன் கொடுக்கும் பணத்தை வாங்கி நீ 100 ரூபாய் எடுத்துக்கொண்டு மீதியை அவரிடம் ஆசீர்வதித்து கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிவிட்டு, நீ நாளைய தினம் குமாரபாளையம் என்ற ஊருக்கு சென்று அவிநாசி அப்பனை பாரு அப்படின்னு சொன்னார். அவன் உனக்கு அறிமுகமானவன் தான், அவன் வீட்டில் தங்க வேண்டாம், அங்கு பண்டரி கோயில் என்ற பஜனை மடத்தில் தங்கணும் அப்படின்னு சொன்னார். பலதரப்பட்ட நோயாளிகளும் ஆவிகள் சாடியவர்களும் தோஷங்களால் பீடிக்கப்பட்டவர்களும் வருவாங்க. உனக்கு உபதேசித்த ஆற்றலை பயன்படுத்தி உங்ககிட்ட வரக்கூடிய நோயாளிகளை பார்க்கும்பொழுது அவங்க உடலில் இயக்கும் நிலைகளை காட்சியாக தெரிய வரும். அதை அறிந்து பிணிகளை போக்கி மகிழ செய் அப்படின்னு சொல்லி மந்திரவாதிகள் வருவாயும் குறையும். அதனால் உனக்கு மந்திரவாதிகள் தொல்லைகள் கொடுக்க முற்படுவாங்க. நீங்கள் அவர்களுக்கு கவனமாக நல்ல உபதேசங்களை செய்து நல்ல செயல்களை செய்யும்படி அவர்களை பக்குவப்படுத்து அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டார். அப்போ குருதேவர் சொன்ன மாதிரி திருத்தணியிலேருந்து விவசாயினை தேடி வந்து 1000 ரூபாய் எனக்கு காணிக்கையாக வாங்கிக்கொள்ளுன்னு சொல்லி வந்தார். நான் அவர் சொன்னபடியே 100 ரூபாயை எடுத்துகிட்டு அவர்கிட்ட மீதி தொகையை கொடுத்துட்டேன். சிறிது நேரம் கழித்து விவசாயியை ஆசீர்வதித்து ஊருக்கு போகும்படி அனுப்பிவிட்டு அன்னைக்கு நான் முழுவதும் திருவண்ணாமலையிலே இருந்துட்டேன். மறுநாள் காலையில் தான் நான் என்ன பண்ணேன்னா குமாரபாளையம் புறப்பட்டேன். அப்போ குமாரபாளையத்துக்கு நான் போகிறப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிநாசி அப்பனை விசாரித்தப்ப அவர் சின்னப்ப நாயக்கன் பாளையத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அவரை போய் சந்தித்து அந்த விவரங்களை எல்லாம் சொல்லி பண்டரி கோயிலுக்கு அழைத்துட்டு போனார். அந்த கோயிலோட உரிமையாளரிடம் விவரம் சொல்லி கேட்டதும் சரின்னு சொல்லி ஒரு அறையை ஒதுக்கி கொடுத்தாங்க. அங்கேயே நான் தங்கினேன். மறுநாள் காலையில் நோய்களை குணப்படுத்தி கொண்டு சில வந்தாங்க. குருதேவர் உபதேசித்தபடியே அந்த நோயாளிகளை பார்க்குறப்ப நோய்களின் தன்மைகளை எல்லாம் காட்சியாக எனக்கு தெரிஞ்சுது. நோய்க்கு தக்கவாறு அவங்களுக்கு ஆசீர்வதித்து அவங்களுக்கு திருநீற்றை கொடுக்க ஆரம்பித்தேன். அந்த நிலையில் நோய்கள் குணமாவதை கண்டு ஒரு வாரத்துக்குள்ளே பல இடங்களுக்கு பரவி அங்கே மக்கள் கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. குருதேவர் அவ்வப்போது பல நிலைகளை உணர்த்தி கொண்டே இருந்தார். ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட பல நிலைகள் கொண்ட ஆவிகள் சாடியவர்கள் வருவாங்க. அவங்களை பார்க்கும் பொழுது அவர்களின் உடல்களில் ஆவிகள் எவ்வாறெல்லாம் செயல்படுது அப்படின்னு கண்டுணர்ந்து குருதேவர் உபதேசித்து உபயோகத்தின்படி அந்த இரத்தத்தில் கலந்துள்ள ஆவிகளின் உணர்வலைகளை பலகீனப்படுத்தி ஆவிகள் சாடி வந்தவர்களிடம் சில உபாயங்களை சொல்லி இதன்படி செஞ்சு வந்தால் அந்த உணர்வலைகள் முடங்கி நீங்கள் நலமடைவீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு திருநீரும் எலுமிச்சம் சனிகளையும் ஆசீர்வதித்து கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். இவ்வாறு 4 மாதங்களில் மக்கள் கூட்டம் வருவது அதிகரித்து கொண்டே இருந்தது. இதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன். நன்றி. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.